லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களுக்கு
94வது பிறந்த நாள்.
இந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய திரையுலக பயணத்திலிருந்து சில தகவல்களை தெரிந்து கொள்வோமா? வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். தமிழ் திரையுலகின் பிதாமகர் என்று தென்னிந்திய திரையுலகம் அழைக்கப்படும் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் தஞ்சாவூர் மாவட்டம் நன்னிலம் அருகே உள்ள நல்லமாங்குடி என்கிற கிராமத்தில் 1930ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி பிறந்தவர். இவருடைய தந்தையார் பெயர் கைலாசம், தாயார் பெயர் காமாட்சி அம்மாள். இவருக்கு ஒரு சகோதரரும் 3 சகோதரிகளும் உடன் பிறந்தவர்கள். உள்ளூர் பள்ளியில் படித்து வளர்ந்தவர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி முடித்தார், அதாவது பிஎஸ்சி சுவாலஜி. அதன் பிறகு முத்துப்பேட்டையில் உள்ள ஒரு பள்ளியில் ஆசிரியராக வேலைக்கு சேர்ந்தார். பிறகு சென்னையில் உள்ள அக்கவுண்டன்ட் சென்ட்ரல் அலுவலகத்தில் உயர் அதிகாரியாக வேலைக்கு சேர்ந்தார். அப்போது முதலே நாடகம், கலை இதுல ரொம்ப ஆர்வம் அவருக்கு இருந்துச்சு.
இவர் இயக்கிய மேஜர் சந்திரகாந்த், சர்வசுந்தரம் போன்ற மேடை நாடகங்களுக்கு பெரும் வரவேற்பு கிடைத்தது.
நாடகங்களில் இயக்குனர் கே பாலச்சந்தருடைய திறமையை பார்த்த தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன், இயக்குனர் பி மாதவன் இருவரும் எம்ஜிஆர் நடித்த தெய்வத்தாய் படத்திற்கு வசனம் எழுதும் வாய்ப்பை கொடுத்தார்கள். அதன் பிறகு ஏவிஎம் தயாரிப்பில் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய சர்வர் சுந்தரம்,
முக்தா சீனிவாசன் இயக்கிய பூஜைக்கு வந்த மலர், பி மாதவன் இயக்கிய நீலவானம் ஆகிய படங்களுக்கு கதை வசனம் எழுதினார்.
1965ஆம் ஆண்டு நீர்க்குமிழி என்கிற திரைப்படத்தை இயக்கி இயக்குனராக அறிமுகமானார். அதன் பிறகு நாணல்,
பாமா விஜயம், எதிர்நீச்சல், அபூர்வ ராகங்கள், தில்லுமுல்லு, புன்னகை மன்னன், வறுமையின் நிறம் சிவப்பு, மூன்று முடிச்சு, அவர்கள், உன்னால் முடியும் தம்பி என்று தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி ஆகிய மொழிகளில் 100க்கும் மேற்பட்ட படங்களில் இயக்குநராகவும் கதையாசிரியராகவும் வசனகர்த்தாவாகவும் இயங்கியிருக்கிறார்.
இவருடைய பெரும்பாலான படங்கள்ல மனித உறவுகளுக்கு இடையே இருக்கும் இல்லையா
சிக்கல்கள், சமூக பிரச்சனைகள் கருப்பொருளாக விளங்கின. இன்று சூப்பர் ஸ்டாராக விளங்கும் ரஜினிகாந்தை திரையுலகிற்கு தனது அபூர்வ ராகங்கள் படத்தில் அறிமுகப்படுத்தி அவரது திரையுலக வாழ்க்கைக்கு பிள்ளையார் சுழி போட்ட பிதாமகன் இவர்தான்.
அதே போல தனது திறமைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருந்த கமலஹாசன் என்கிற மாபெரும் கலைஞனை செதுக்கிய பெருமைக்குரிய சொந்தக்காரரும் இவர்தான்.
ராதா ரவி, பிரகாஷ் ராஜ், விவேக், விஜயகுமார், ஜெய் கணேஷ், டெல்லி கணேஷ், முரளி, குயிலி, படாபட் ஜெயலட்சுமி என பல நடிகர் நடிகைகளை தமிழ் திரையுலகிற்கு அறிமுகப்படுத்திய இவர்தான் வேற்று மொழிகளிலிருந்து சுஜாதா, சோபா,
சரிதா, சரத்பாபு என பல நடிகர் நடிகைகளை தமிழுக்கு அழைத்து வந்தவர் இவர்தான். Mouli, Visu, S V. Sekar, YG. Mahendran,
Major Sundararajan, Kathadi Ramamurthy என சினிமாவுக்கு இவர் அழைத்து வந்த நாடக கலைஞர்களின் பட்டியல் ரொம்பவும் நீளமானது.
கோமல் சுவாமிநாதன் எழுதின தண்ணீர் தண்ணீர் நாடகத்தை அதனுடைய சாரம் காரம்
எதுவுமே குறையாமல் படமாக்கி அந்த படத்தின் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திய இவர் பலதரப்பட்ட கதைகள் மூலம் திரை ரசிகர்கள் மனதில் ஏற்படுத்திய தாக்கம் மிகவும் வலுவானது.
ரஜினிகாந்துக்கு தில்லுமுல்லு என்ற நகைச்சுவை திரைப்படத்தை கொடுத்து அவர்
புதிய பரிமாணத்தை தந்த இவர்தான் சுஹாசினிக்கு சிந்து பைரவி படம் மூலம் தேசிய விருது பெற்றுத் தந்தார். அதில் இசை சாம்ராஜ்யம் நடத்திய இசைஞானி இளையராஜாவுக்கு தேசிய விருது கிடைக்கவும் இவரே காரணம்.
கே பாலச்சந்தர் இயக்கிய ஏக் துஜே கேலியே அப்படிங்கிற இந்தி படம் 10 கோடிக்கு மேல வசூல் செய்து அங்க சாதனை படைச்சது. அந்த படத்தின் மூலமாகத்தான் கலைஞானி கமலஹாசனை இந்திக்கு கொண்டு போனார் கே பாலச்சந்தர்.
வெற்றி தோல்வி ஆகிய இரு துருவங்களையும் ஒரே நேரத்தில் தமது திரையுலக வாழ்வில் அனுபவித்தவர். சிறந்த படைப்பாளிகளை தட்டி கொடுப்பதும் மனமிட்டு பாராட்டுவது போன்ற நற்குணங்கள் இவரிடம் இருந்தது.
தன்னுடைய உதவியாளர்களுக்கு மட்டுமல்ல, பிற இயக்குநர்களுக்கும் தன்னுடைய கவிதாலயா நிறுவனத்துல படம் இயக்க வாய்ப்பு அளித்தவர். தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் இந்த கால நெடுந்தொடர்களுக்கெல்லாம் இவர்தான் வித்திட்டவர்.
25க்கும் மேற்பட்ட சின்னத்திரை படைப்புகள் அவரது பெயரை இப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. சின்னத்திரையில் அவர் செய்த சாதனைகளை யாராலும் மறக்க முடியாது.
கல்கி, காதல் வைரஸ், பொய், குசேலன், நினைத்தது யாரோ இந்த படங்கள் எல்லாம் சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருக்காரு. அதே மாதிரி தன்னுடைய உதவியாளர் தாமிரா இயக்கிய ரெட்டைச்சுழி படத்திலும் கமலஹாசன் நடித்த உத்தம வில்லன் படத்துல இயக்குனராகவும் நடித்தார். அவரை இயக்குனராக பார்த்த நமக்கு நடிகராகவும் பார்க்கின்ற வாய்ப்பு அந்த படத்தில் கிடைத்தது. புதிய திருப்பங்கள் பலவற்றை கலைத்துறையில் ஏற்படுத்திய இந்த சாதனை நாயகருக்கு
மத்திய அரசு பத்மஸ்ரீ, தாதா சாஹேப் பால்கே விருது உட்பட 9 விருதுகள் வழங்கி கௌரவித்திருக்கிறது.
தமிழக அரசின் கலைமாமணி விருது, அறிஞர் அண்ணா விருது உட்பட 12 விருதுகளை பெற்றார். அதே போல ஆந்திர அரசின் நந்தி விருதினை 3 முறை பெற்றிருக்கிறார். திரைத்துறையில் கே பாலச்சந்தர் அவர்களின் சாதனையை பாராட்டி Sathyabama university, Alagappa university, Madras university ஆகிய 3 பல்கலைக்கழகங்களும் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்திருக்கிறது. திரைப்படத்துறையில தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம், தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை, தென்னிந்திய தொழிலாளர் சம்மேளனம், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க அறக்கட்டளை இப்படி பல்வேறு அமைப்புகள்ல தலைவரா பதவி வகிச்சிருக்கிறாரு. அதோட சினிமா டெக்னீஷியன் யூனியன்லையும் உறுப்பினராக இருந்தார். அந்த சினிமா டெக்னீஷியன் யூனியன் அவருக்கு விருது வழங்கி கௌரவித்திருக்கிறது. இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் மனைவி பெயர் ராஜம்.
இவரது மூத்த மகன் கைலாசம் சின்ன திரை உலகில் பல சாதனைகளை புரிந்தவர். இளைய மகன் பிரசன்னா திரைத்துறையில் ஈடுபடாமல் ஒரு நிறுவனத்தில் உயர் அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். இவரது ஒரே மகளான புஷ்பா கந்தசாமி திரைப்படத்துறையில் பிரபலமான தயாரிப்பாளராக இருக்கிறார்.
நாடகம், திரைப்படம், சின்னத்திரை இந்த மூன்று துறைகளிலும்
தனது கம்பீரமான முத்திரையை அழுத்தமாக பதித்தவர். அவற்றில் புது இலக்கணம் வகுத்து தந்த அந்த பெருமகன் சிறுநீரக கோளாறு காரணமாக 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி நம்மை விட்டு பிரிந்தார்.
சினிமாவை நேசித்த அந்த மகா கலைஞனுக்கு, அதாவது இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தருக்கு இன்று
94வது பிறந்த நாள்.
இந்த பிறந்த நாளில் அவரை கொண்டாடுவோம், போற்றுவோம், வணங்குவோம். என்ன நேயர்களே, இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் திரை வாழ்க்கையிலிருந்து சில தகவல்களை தெரிந்து கொண்டோமா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கு.